ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலை வந்து உருவி போட்டு அதையும் நல்லா வறுத்து வதக்கலாம். அப்புறம் சின்ன மீடியம் சைஸ் சின்ன தக்காளியாக எடுத்து அது பொடி பொடியாக கட் பண்ணி அது உள்ளார போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்குற வரைக்கும் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி அதே கடாயில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ 2 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த முட்டைக்கு உண்டான உப்பையும் மிளகுத்தூளையும் நம்ம வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் எல்லா இதுவுமே நம்ம வதக்கி விட்டுறலாம். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டு அரிசியை நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன், ஆற வச்சு அதை வந்து 1.5 கப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான முட்டை சாதம் தயார். இதை மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்களும் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.